மயிலை நாட்டு மாடு, கண்ணு மாடுங்க. இது திருப்பூர் மாவட்டம் குண்டடம் சந்தைக்கு சின்னசாமி அண்ணன், இந்த அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காங்க. மயிலை நாட்டு மாடு, அது போக ஒரு காங்கிரீச் மாடு, அப்புறம் ஒரு HF மாடு, 3 மாடுகள் கொண்டு வந்திருக்காங்க. காங்கிரீச் கிர் மாடுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கிர்ரில் அது கிராஸ் ஆமாம். அது போக ஒரு மயிலை நாட்டு மாடு, கண்ணு மாடுங்க. கண்ணுக்கு எத்தனை மாதம் ஆச்சுன்னு தெரில கரெக்டாக. அழகிய ஒரு நாட்டு மாடுங்க. மாடு மட்டும் 43,000 ரூபாய் சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கப்படும். நம்ம சின்னசாமி என்ன தான் கொண்டு வந்திருக்கிறாரு. குண்டடம் மாட்டு சந்தைக்கு வார வாரம் மாடுகள் கொண்டு வந்துடுவார். நாட்டு மாடுகள் மட்டும் அதிக அளவில் வாங்கி வைக்கிறாருங்க. குண்டடம் சந்தைக்கு வந்தீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம்.